என்னடா இது ஜாய் கிறிஸ்டல்டா வழக்குல பெருசா எதுவுமே மாட்டலையே அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு சம்பவம் இருக்குங்க. அதாகப்பட்டது ஜென்ரலாவே இந்த நடிகர்கள், செலிபிரிட்டிஸ் அவங்களுடைய காதல் அப்படின்றது அந்த காலத்துல இருந்தே கான்ட்ரவர்சியா தான் இருக்கும். இப்போ நிறைய பேர் டிவோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திருமணம் மீறிய உறவு கேஷுவலா போயிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப ஜாய் கிறிஸ்டல்டா வழக்குல பாத்தீங்கன்னா முதல்ல அவர் என்னை ஏமாத்திட்டாரு, அவர் என் புருஷன், ஸ்ருதி தான் தப்புன்ற மாதிரி ஜாய் கிறிஸ்டல்டா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பொண்ணுங்களுக்கு இடையில ஒரு பெரிய பனிப்போரே போயிட்டு இருந்துச்சு. அவர் என் புருஷன் இவங்க போஸ்ட் போடுறது, இவங்க என் புருஷன் அவருக்கு போஸ்ட் போடுறது, ஃபேமிலி போட்டோ வைக்கிறதுன்னு மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருந்தாங்க. நீங்க அடிச்சுக்கங்க, அப்பா வேற கடையில ஜாமான் வாங்குறேன்ற மாதிரி எப்பவும் போல மாதம்பட்டி தனியா தான் இருந்தாரு. அந்த மனுஷன் எதுலையுமே தலையிடவே இல்லை. என்னையா 1000 விஷயம் பேசுவியே, இதுல ஏதாவது பேசு அப்படின்ற லெவலுக்கு அவர் மேல நிறைய பேர் கேள்விகள் எழுப்பிக்கிட்டே இருக்க ஒரு சமயத்துக்கு மேல அவர் என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு கேஸ் கொடுக்குறாங்க ஜாய் கிறிஸ்டல்டா. கொடுத்ததுக்கு அப்புறமா இவர் திருப்பி கேஸ் கொடுக்குறாரு. சட்ட ரீதியா வந்துட்டு அணுகுறாங்க. இதுல என்ன கொடுமை அப்படின்னா ஜாய் கிறிஸ்டல்டாவுக்கு ஏற்கனவே முதல் திருமணம் இருக்கு இல்லையா, அதுல டிவோர்ஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே தான் மாதம்பட்டியை திருமணம் செஞ்சிருக்கதாவும், அடுத்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அவர் சொல்லியிருக்காரு என்ன நல்லா ஜாய் தான் பாத்துக்கிட்டாங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னதாவும் அவங்க வெளியில சொல்றாங்க. பட் இவர் என்ன சொல்றாருன்னா அந்த குழந்தையுடைய அப்பா நானா இருக்கணும் அப்படின்னா வந்து DNA test நான் பண்றேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி வார்த்தைகள்னால விளையாடுறாங்க. வெளியில இருந்து பாக்குறதுக்கு கடுப்பா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஸ்ருதி அவர்கள் கணவருக்கு துணையா இருக்காங்க. ஜாய் கிறிஸ்டல்டா சொல்றது உண்மையா நடந்தது உண்மையான்னு தெரியல. மாதம்பட்டி ரங்கராஜன் தவறுகள் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இப்ப அவருடைய பெயர்லாம் போயிட்டு அவமானத்துல இருக்காரு. ஆக மொத்தம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்ப அலுமினி ஜாய் கிறிஸ்டல்டா கேட்கறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஸ்ருதி வந்து அவங்க மேல அவதூறு பரப்புறதா இருக்கட்டும், இமோஷனல்லா ரெண்டு பொண்ணுங்க அடி ஆயிட்டாங்க. அதுல இடையில ஒரு பையன் வந்து எப்படி இருந்தாலுமே தேர்ந்து வந்துருவாங்க, ஒரு பெரிய குடும்பத்து மருமகள் நீ அப்படின்னு தேத்தி ஸ்ருதியை கொண்டு வந்துருவாங்க. மறுபடியும் மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த லீலைகள்லாம் பண்ணாம இருந்தாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அதுல வர வீடியோலாம் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் குழப்பமா இருக்கு. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு 10 தடவைக்கு ஒருக்கா அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறத பார்த்தா ரெண்டு பேருமே இணக்கமா தான் இருந்திருக்காங்க. ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு மேல அது கட்டாயமா ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருந்தனால பிரிஞ்சுட்டாங்கன்னு நினைக்கலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த காவியமான காதல், அதுக்கப்புறமா வந்து இந்த கலாச்சாரம்ன்ற பேர்ல பண்ணக்கூடிய விஷயங்களை பத்தி உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.